நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக தமிழக மக்களுக்கும் மண்ணுக்குமான அரசியலை செய்துக்கிட்டு வராங்க. அதை பல காலமாக தமிழர்கள் வந்து உணர்ந்து கொள்ளவே இல்லை. ஆனால் சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய எழுச்சியாக பல மாற்றங்களை நாம் தமிழர் கட்சி கொடுத்துட்ருக்கு. நாம் தமிழர் கட்சிக்கு மக்களும் பல மாற்றங்களை கொடுத்துட்ருக்காங்க. அதில் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மாற்று கட்சியிலேருந்து பலரும் வந்து அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சை ஒரு கேலி கிண்டலுக்காக பார்ப்பது அப்படிங்கிறது ஒரு வழக்கமாக இருக்கும். அவரை வந்து விமர்சனப்படுத்துவது அப்படிங்கிறத செய்வாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இருக்க யாருமே வந்து விமர்சனத்தை ஒரு தவறான விஷயமா கருதுவதே கிடையாது. ஏன்னா அது வெறும் எங்கள் மீது தொடுக்கப்படும் ஒரு சொற்கள் தான், எங்கள் மீது வீசப்படுகிற கற்கள் கிடையாது அப்படிங்கிற ஒரு நல் எண்ணத்தில் வந்து அதை அணுகுவாங்க. அதற்கான பதில் கொடுக்க முடியும்னா அதுக்கு கொடுக்கலாம். ஆனால் பதில் எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு அதை மீறியும் சிலர் செய்கிறவங்க கிட்ட பேசாமல் அப்படியே அமைதியாக வர்றது அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சி செய்துக்கிட்டு வருது. அந்த வகையில் தேனி மாவட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கட்சியின் வளர்ச்சிக்காக வந்து ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் தேமுதிகவோட மாவட்ட அவைத்தலைவராக இருக்கக்கூடிய ரவி அப்படிங்கிற ஒரு நபரும் அதிமுகவை சேர்ந்த சன்னாசி பிள்ளை அப்படிங்கிற ஒருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சில மருத்துவர்கள், ஆசிரியர்கள் எல்லாரும் ஒட்டுமொத்தமாக அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சை கேட்டுட்டு அவர் செய்ய போகிற திட்டங்களை கேட்டுட்டு தமிழகத்தை ஒரு மிகப்பெரிய புரட்சி மாற்றத்துக்கு தயார் செய்துக்கிட்டு இருக்காருங்கிற விஷயத்தை அவங்க உணரும் போது அவர் பின்னாடி நம்ம நிற்கலை அப்படின்னாலும் ஒரு மிகப்பெரிய தவறு. அதனால் நம்ம அந்த விஷயத்துலேருந்து கடந்து போகக்கூடாதுன்ட்டு உடனே அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமையில் அந்த இடத்துல கட்சியில் இணையணுங்கிறத முடிவு பண்ணி அவங்க இணைஞ்சிருக்காங்க. இந்த விஷயத்தை கேட்கும் போதே மிகவும் சந்தோஷமாக இருந்து ஒரு கலந்தாய்வு கூட்டத்தில் பேசி முடிச்சுட்டு அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு பொதுவெளியில் பேசுவதால் எந்த மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படின்னா, ஒரு மாற்று கட்சியில் ஒருத்தவங்க பயணிக்கிறாங்க அப்படின்னா என்றைக்குமே கட்சிக்கு வந்து நம்ம உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருப்பாங்க. ஆனால் அதையெல்லாம் கடந்து நம் கட்சிகளை தாண்டி அங்கே கொள்கை சரியாக இருக்குது அப்படின்னும் போது நம்ம நிற்க வேண்டிய இடம் அதுதான் அப்படின்னு அவங்க உணர்றாங்க பார்த்தியா, அந்த இடத்துல தான் இந்த விஷயம் மாறுது. உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், அப்போனா நாம் தமிழர் கட்சியோட சிறந்த கொள்கையை வச்சு வேற ஒருத்தன் வந்தால் போயிடுவாங்களான்ட்டு. அதுக்கு நாம் தமிழர் கட்சியோட ஒரு சிறந்த கொள்கை தேவை. அப்படி ஒரு விஷயம் கிடையாது. தமிழக மக்களுக்கும் மண்ணுக்குமான அத்தனை விஷயங்களும் நாம் தமிழர் கட்சியை செய்து சிறப்பித்து கொண்டு வருவதால் அதற்கான மாற்று கட்சியை தேட வேண்டிய அந்த அந்த இடம் நம்ம கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறத தான் இதன் மூலயமா தெரியப்படுத்துகிறோம். இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய பார்வை என்னங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.